අපේ හඬට අපේ හඬට සේවකයින් ජනතාවනි, සේවකයින් ජනතාවනි, ගැටලු වලින් මුදව ගන්න, ගැටලු වලින් මුදව ගන්න. අපේ ගැටලු අපි කිව්වා, අපේ ගැටලු අපි කිව්වා, බලදරයි හරි කිව්වා, බලදරයි හරි කිව්වා. උක්කන්න උක්කන්න කිව්වා.
வெகு விரைவில் பெற்றுக்கொடு, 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 மக்களுக்கு சேவை செய்ய.
ஏசிஆர் ஜோன் அபிவிருத்தி உத்தியோகத்தர். 2020ஆம் ஆண்டு தலவாக்கலை பிரதேச செயலகத்தை ஆரம்பிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு இங்கு புதிய ஒரு நிரந்தரமான பிரதேச செயலகம் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆகிறது பிரதேச செயலகம் இங்கு ஆரம்பிக்கப்பட்டு. ஒரு சிறிய கட்டிடத்தை கொண்டு நாம் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் மக்களுக்கு சேவை செய்து வருகின்றோம். கிட்டத்தட்ட 1,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை விசாலமான நிலப்பரப்பிலே இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இந்த சிறிய கட்டிடத்திலே பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியிலே பணிபுரிகிறார்கள். எனவே இதனை கருத்தில் கொண்டு மக்களுடைய சேவையை கௌரவமாகவும் சிறப்பாகவும் செய்வதற்கு ஏதுவான ஒரு கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. நாம் நினைக்கின்றோம் இந்த தலவாக்கலை நகரசபைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே இதற்கான பொருத்தமான கட்டிடங்கள் இருக்கின்றது என்று. எனவே அதனை கருத்தில் கொண்டு உடனடியாக எமது இந்த கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அரசினை நாம் வினயமுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்பது மக்களுக்காகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மக்களுக்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மன்னிக்கவும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்பது மக்களுக்காக இருக்க வேண்டும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்காக மக்கள் இருக்க முடியாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு உடனடியாக எங்களுக்கு இந்த கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.